வணக்கம் நண்பர்களே. நீங்க இப்போ பார்க்கறது ஒரு சாதாரண பேய் கதை கிடையாது. இந்த வீடியோவை ராத்திரி நேரத்துல அமைதியா ஹெட்போன் போட்டு கேக்குறீங்கன்னா இந்த அனுபவம் இன்னும் ஆழமா இருக்கும். இன்னைக்கு நாம கேட்க போறது ஒரு நாட்டுப்புற கதை, ஒரு மனித வாழ்க்கை, ஒரு அநியாயத்தின் நினைவுச் சின்னம். இந்த கதை தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, கேரளா, தென் திருவிதாங்கூர், கன்னியாகுமரி பகுதிகள் வரை வாய்வழியா சொல்லப்பட்டு வந்த ஒரு பழைய பதிவு. இந்த கதையில பயம் இருக்கு, ஆனா அதைவிட வலி அதிகம். இந்த கதையின் பெயர் கள்ளியங்காட்டு நீலி. இப்போ கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில இருக்கிற பெண்ணோட பெயர் நீலி. ஒரு காலத்துல இப்போ இருக்கிற கேரளா, தென் திருவிதாங்கூர் பகுதிகளில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காடு சாதாரண காடு இல்லை. அங்க கள்ளி செடிகள், முள்ளு புதர்கள் முழுக்க வெறிச்சோடி இருந்தது. அந்த இடத்துக்கு பேர் கள்ளியங்காடு. பகல் நேரத்திலேயே அந்த காடு ஒரு விதமான சுமையோட இருக்கும். சூரியன் மறைந்துட்டா அந்த பக்கம் யாரும் தனியா போக மாட்டாங்க. இந்த காடுக்கு அருகில ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெண் இருந்தா. அவள்தான் நீலி. சில பதிவுகளில் அவளோட மனித பெயர் அல்லின்னும் சொல்லப்படுகிறது. அல்லி ஒரு தேவதாசி குடும்பத்துல பிறந்தவள். அந்த காலத்துல தேவதாசி வாழ்க்கை வெளியில அழகா தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய வலி இருந்த வாழ்க்கை. அல்லி ரொம்ப அழகானவள். அவளோட நீண்ட முடி, அவளோட பார்வை பல பேரை கவர்ந்தது. அவள் ஒரு சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போவாள். அந்த கோயிலில ஒரு நம்பூதிரி பூஜாரி. அவனோட பெயர் நம்பி. அல்லி நம்பியே உண்மையா நேசிச்சா. அந்த காலத்துல ஒரு பெண்ணுக்கு அவள் மனசுதான் உலகம். அவள் அவனையே நம்பினா. ஆனா நம்பிக்கு அல்லி மீது அந்த மாதிரி காதல் இல்லை. அவனுக்கு அவளோட பணம், அவளோட சொத்து, அவளோட அழகு இதுதான் முக்கியம். சில பதிவுகள் சொல்ற மாதிரி அல்லி கர்ப்பமாகவும் ஆனாள். அது நம்பிக்கு பயம். அவனுக்கு அந்த உண்மை வெளியே வந்தா அவனோட வாழ்க்கை முடிஞ்சிடும். ஒரு நாள் அவன் அல்லியை காட்டுக்குள் கூட்டிட்டு போனான். அந்த காடுதான் கள்ளியங்காடு. அங்க யாரும் இல்லை, சத்தமும் இல்லை. அந்த இடத்துலதான் அவன் அவளை கொலை செய்தான். சில கதைகள் சொல்றது அவன் அவளோட தலையை ஒரு பாறையில மோதவிட்டான். அல்லி அந்த இடத்திலேயே உயிரிழந்தாள். இந்த சம்பவம் தெரிஞ்சதும் அல்லியோட தம்பி அம்பி அவன் அவள உடலை பார்த்ததும் தாங்க முடியாம தற்கொலை செய்துக்கிட்டான். சில காலத்துக்குப் பிறகு நம்பியும் ஒரு பாம்பு கடியால் இறந்தான் என்று நாட்டுப்புற பதிவு சொல்கிறது. இங்க வரைக்கும் இது ஒரு சோகமான மனித கதை. ஆனா இந்த இடத்திலிருந்துதான் கதை மாறுது. அல்லி இறந்த பிறகு அந்த காடு மாற ஆரம்பிச்சது.
மாலை நேரம் ஆனாலே காற்று கனமாயிருக்கும். இரவு நேரத்துல யாராவது அந்த வழியா போனா அவங்களுக்கு யாரோ பின் தொடர மாதிரி உணர்வு. முழு நிலா இரவுகளில் ஒரு பெண் உருவம். அழகான பெண், வெள்ளை உடை, நீண்ட முடி. முதல் பார்வைக்கு யாருக்கும் பயமாயிருக்காது. அவள் ரொம்ப சோகமா பேசுவாள். நான் வழி தவறிட்டேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. தனியா நடக்குற ஆண்கள்தான் அவளோட இலக்கு. அவங்க அவளுக்கு உதவுனா அவள் மெதுவா அவங்களை காட்டுக்குள் அழைத்துச் செல்வாள். அவங்க காட்டுக்குள் ஆழமா போக போக அவளோட உருவம் மாறும். அவளோட கண்கள் வித்தியாசமா மாறும். அவளோட பல் பளிச்சிடும். அப்போதான் அவங்களுக்கு புரியும், இது மனுஷி இல்லை. அந்த இடத்திலிருந்து பலர் திரும்பவே இல்லை என்று சொல்லப்படுகிறது. சிலர் உயிரோட திரும்பினாலும் முழு வாழ்க்கையும் பயம், காய்ச்சல், மனநிலை மாற்றம் இதோடேயே இருந்தது. இந்த பேய் யாருன்னு கேட்டா மக்கள் ஒரே பெயர்தான் சொன்னாங்க, நீலி. அல்லி இறந்து நீலியாக மாறினாள் என்று நம்பப்பட்டது. காலம் போக போக இந்த கதையை மக்கள் பயத்தோட பேச ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல சிலர் அவளை ஒரு தெய்வமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அநியாயத்துல செத்த ஆத்மா, பெண்களுக்கான கோபம் அப்படின்னு. அந்த காடுக்கு அருகில சில இடங்கள்ல இன்னைக்கும் சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு. அங்க நீலிக்கு விளக்கேத்துவாங்க. கருப்பு வளையல், பூக்கள், சில நேரம் மதுவும் வைப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கும் அந்த பகுதிகளில் இரவு நேரத்தில் அந்த காடு வழியா யாரும் தனியா போக மாட்டாங்க. பயம் காரணம் இல்லை, மரியாதை. ஏன்னா கள்ளியங்காட்டு நீலி ஒரு கொலைகார பேய் இல்லை. அவள் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயத்தின் நினைவுச் சின்னம். இந்த கதையை நான் உனக்கு அமைதியா சொல்லி முடிச்சேன். அதே மாதிரிதான் இந்த கதை சொல்லப்படணும். கூச்சல் இல்ல, இசை இல்ல, அலங்காரம் இல்ல. ஏன்னா கள்ளியங்காட்டு நீலி பயத்துக்கான கதை இல்லை. அது நடந்த ஒரு வாழ்க்கையின் எச்சம். இன்னைக்கும் முழு நிலா இரவுகளில் காடு அமைதியா இருக்காது என்று சொல்றாங்க. அது உண்மையா இல்லையா யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த கதை இன்னைக்கும் மக்களோட நினைவுல உயிரோட இருக்கு. இதுதான் நாட்டுப்புற பதிவுகளிலும் இணையத்திலும் கிடைக்கும் கள்ளியங்காட்டு நீலி முழு கதை. இந்த கதையை நீங்க முழுசா கேட்டிருந்தீங்கன்னா நன்றி. இந்த கதை உங்களுக்கு பயம் கொடுத்துச்சுனா அது ஒரு பேய் காரணம் இல்லை, ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயத்தின் காரணம். இந்த மாதிரி நாட்டுப்புற உண்மை கதைகள் இன்னும் நிறைய இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க இன்னும் எந்த மாதிரி நாட்டுப்புற கதை அல்லது உண்மை சம்பவ நரேஷன் கேட்க விரும்புறீங்கன்னு ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு கதையோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.